அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் 28 மிக காலதாமதமாக காணொளி வெளியாகிறது. இந்தியாவோட தேசிய தலைநகரத்துக்கு செல்ல வேண்டிய காரணம் முன் தயாரிப்பு பணியில் சில தவிர்க்க முடியாத காரணங்களால் ஈடுபட முடியல. அதனால் காணொளி காலதாமதமாக வெளியாகிறது. அதற்காக அனைவரும் பொறுத்து கொள்ள வேண்டும். மன்னிப்பு என்பது உறுதி சொல், அதனால் பொறுத்து கொள்ள வேண்டும் என தமிழில் சொல்கிறேன். கேரள உரிமை போராளி ஐயன் காளியோட பிறந்த தினம் இன்று. பட்டியல் பிரிவு மக்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகளை பெற்றுத்தந்த கேரள போராளி ஐயன் காளி கேரளத்தின் திருவிதாங்கூருக்கு உட்பட்ட பெருங்காட்டு விழா என்ற ஊரில் 1863 பிறந்தவர். தந்தை விவசாய கூலி தொழிலாளி. தன் குடும்பத்தினரும் உறவினர்களும் உரிமைகள் மறுக்கப்பட்டு அடிமைகளாக நடத்தப்படுவதை பார்த்து சிறுவயதிலேயே வேதனை அடைந்தார். பள்ளிக்கு சென்று படிக்க முடியாவிட்டாலும் கட்டுடலும் நல்ல உயரமும் கொண்டு மிகுந்த வலிமையுடன் திகழ்ந்தார். கல்வியறிவு, பொருளாதார பின்புலம் இல்லாவிட்டாலும் கூட யாருக்கும் எதற்காகவும் அஞ்சாத வீரனாக இருந்தார். தவறுகளை துணிச்சலுடன் தட்டி கேட்டார். புராணங்களிலிருந்து சமுதாய விடுதலைக்கான பல நல்ல விஷயங்களை எடுத்து நாடகங்கள் நடத்தி பட்டியல் பிரிவு மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். தூய்மையான ஆடை, தலைப்பாகை அணிந்து கம்பீரமாக வலம் வந்தார். ஒரு வில்வண்டி வாங்கி காளைகளை பூட்டி அனுமதி மறுக்கப்பட்ட தெருக்களில் சென்றார். எதிர்த்தவர்களை தன் வலிமையால் அடக்கினார். மக்களை ஒன்று திரட்டி சாதி கொடுமைகளை எதிர்த்து இவர் நடத்திய போராட்டங்கள் கேரளம் முழுவதும் எதிரொலித்தன. அடிமைப்பட்டு கிடந்த மக்கள் தங்களை மீட்டெடுக்க வந்த தலைவராக இவரை போற்றினர். ஓய்வில்லாத கட்டாய உழைப்பு முறையை ஒழித்து கட்டும் போராட்டத்தை 1904ஆம் ஆண்டு தொடங்கினார். ரெஸ்டே இல்லாமல் உழைக்கிறது ஒரு திட்டம். கேரளத்தில் முதன் முதலாக நடந்த இந்த விவசாய தொழிலாளர் போராட்டம் வெற்றி பெற்று ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு உட்பட பல உரிமைகளை தொழிலாளருக்கு பெற்றுத்தந்தது இந்த போராட்டம். சாதி பேதமற்று எல்லா குழந்தைகளுக்கும் இலவச கல்வி அளிக்கும் தென்னிந்தியாவின் முதல் அரசு பள்ளிக்கூடம் இவரது முனைப்பால் தொடங்கப்பட்டது. தன் சமூக மக்களை ஒன்றுபடுத்தி சாதுஜன பரிபாலன சங்கம் என்ற அமைப்பை 1905ஆம் ஆண்டு நிறுவினார். வங்கப்பிரிவினை நடந்த வருஷத்தில்.
சாதுஜன பரிபாலன் என்ற மாத இதழையும் தொடங்கினார். தன் சமூகத்தினர் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை மற்ற சமூகத்தினருக்கும் உணர வைத்தார். 1912இல் ஸ்ரீமூலம் பிரஜா சபை என்ற அன்றைய சட்டமன்றத்தின் உறுப்பினராக இவர் நியமிக்கப்பட்டார். அப்பதவியில் 20 ஆண்டுகள் இருந்து கொண்டே பணியாற்றினார். பட்டியல் பிரிவு மக்கள், குறிப்பாக பட்டியல் பிரிவு பெண்கள் மேலாடை அணிய விதிக்கப்பட்டிருந்த தடையை தகர்க்கும் போராட்டத்தை தொடங்கினார். 1915 முதல் 1916 இப்போராட்டம் வெகுவாக பரவியது. கல்மாலை அறுப்பு போர் என வரலாற்று ஆசிரியர்களால் வர்ணிக்கப்படும் இப்போராட்டம் வெற்றி பெற்றது. பெண்கள் தங்கள் கல் மாலைகளை அறுத்தெறிந்துவிட்டு மேலாடைகளை அணிய தொடங்கினர். ஏற்கனவே பெண்களோட மார்பகம் பெருசாக சிலருக்கு சில வடிவங்களில் இருக்கும். பெரிதாக இருக்கிறவங்க அதை மறைக்கிறதுக்காக உடை அணியாமல் அதுக்கு மேலே கல்லை தொங்க போட்டு அந்த முளைக்காம்புகள்லாம் மறைக்கணும் போல். அதுக்கு மேலே தான் அந்த ஆடை அணியாத ஒரு விஷயம். அவ்வளோ கொடூரங்கள் நடந்திருக்கு. அது ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். கல்மாலை அறுப்பு போர் என்று வரலாற்று ஆசிரியர்களால் வர்ணிக்கப்படும் போராட்டம் வெற்றி பெற்றது. பெண்கள் தங்கள் கல்மாலைகளை அறுத்தெறிந்துவிட்டு மேலாடை அணிய தொடங்கினர். கல்வி, அரசு வேலைவாய்ப்பு, நிலம், சமூக மரியாதை, கோயில்களில் வழிபாட்டு உரிமை ஆகியவற்றுக்காகவும் ஏராளமான போராட்டங்களை முன்னின்று நடத்தி வெற்றி பெற்றார். காந்தியடிகள் 1937இல் வெங்கனூர் சென்று இவரை சந்தித்தார். இவரது தொண்டுகளை பாராட்டி ஆசி வழங்கினார். தாகூர், சுபாஷ் சந்திர போஸ் உள்ளிட்ட பல தலைவர்களுடன் கடித தொடர்பு கொண்டிருந்தார். பட்டியல் பிரிவு மக்களுக்கு பல உரிமைகளை பெற்று தந்த போராளியான அய்யன்காளி 78 வயது 1941ஆம் ஆண்டு நம்மளுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே இறந்துடுறார். ஆனால் சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு, முக்கியமாக பட்டியல் பிரிவு மக்கள் சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு பெரும்பான்மை அடிப்படையில் போராடி இருக்கிறார். நன்றி, வணக்கம்.